தமிழ்நாட்டில் பலரும் அறியாத ஒரு பிரம்மாண்டமான ராமர் கோயில். இந்த கோயில் கருவறையில் இருக்க ராமர் போல வேற ஒரு ராமரை நீங்க தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த கோயிலுடைய பின்புறத்துல இருந்து கோயில் கருவறை, விமானம், ராஜகோபுரம், மலை அப்படின்னு பார்க்குற ஒரு காட்சி ஒரு கண்கொள்ளாத காட்சியா இருக்குங்க. பொதுவாக நீங்க ராமரை வில்லம்போட தான் பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த கோயில இருக்க ராமர் பார்த்தீங்கன்னா யோக நிலையில இருப்பார். அதனால தான் இந்த கோயில இருக்க ராமரை யோக ராமர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. புராண வரலாறுபடி இலங்கையில போரை முடிச்சுட்டு ராமர் பட்டாபிஷேகத்துக்காக அயோத்தி போகும்போது இந்த இடத்துல தங்கினதாகவும், அதனால தான் அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான கோயில் இங்க கட்டப்பட்டதாகவும் குறிப்பிடுறாங்க. இந்த கோயில் விஜயநகர பேரரசுடைய ஆட்சி காலத்துல தான் பிரம்மாண்டமா இங்க கட்டப்பட்டிருக்கு. அதற்கு முன்பே வந்து பல்லவர் காலத்தே இந்த இடத்துல சிறிய அளவுல கோயில் இருந்ததாகவும் குறிப்பிடுறாங்க. இந்த கோயில் ஒரு கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுங்க. இந்த கோயிலை நீங்க எங்க திரும்பினாலும் நிறைய அழகான மண்டபங்களை பார்க்க முடியும். அதுல ஒரு அதிசயமான சிற்பங்கள் கண்டிப்பா இருக்குங்க. அதுவும் இந்த கோயிலுடைய பின்புறத்துல இருந்து கோயில் கருவறை, விமானம், ராஜகோபுரம், பின்னாடி இருக்க மலை, இதை மூன்றத்தையும் சேர்த்து பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்குங்க. சரி, இவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம திருவண்ணாமலையில தாங்க. திருவண்ணாமலையில சேத்துப்பட்டுக்கு பக்கத்துல நெடுங்குணம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல தாங்க இப்படிப்பட்ட ஒரு அழகான கோயில் இருக்கு. இந்த கோயிலை யோகராமர் கோயில் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க.